அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக சமண அறக்கருத்துக்களை நாம் பயின்று வருகிறோம். அதிலே அருங்கலச் செப்பு என்ற நூலினை பற்றி நாம் பயின்றோம். அதிலே நல்லொழுக்க அதிகாரத்திலே 4 சிக்ஷாவிரதங்களிலே சாமாயிகம் என்பது குறித்து முதலிலே நாம் பார்த்தோம். இப்போது போசதம் என்கின்ற உபவாசம் இருக்கின்ற அந்த விரதத்தை பற்றி நாம் பார்த்து கொண்டிருந்தோம். இடையிலே தத்துவார்த்த சூத்திரத்தினுடைய சில பதிவுகளை நாம் பதிய நேரிட்டது. ஆனாலும் அருங்கலச்செப்பு நூலினை தொடர்ந்து பதிவு செய்து இன்னும் சில குறட்பாக்களே இருக்கின்றன, அவற்றினையும் நாம் முடித்து விட வேண்டும் என்ற முயற்சியிலே தற்போது அருங்கலச்செப்பு நூலிலே இருந்து தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம். நல்லொழுக்கம் என்கின்ற அந்த பகுதி மூன்றாவது பகுதி. அதிலே போசதம் என்கின்ற உபவாசம் என்பது குறித்து நம்ம பார்த்தோம். அதில் பார்த்தோம்னா அந்த அஷ்டமி சதுர்தசி என்கின்ற அந்த 4 நாட்கள் ஒரு மாதத்திலே, அஷ்டமி 2, சதுர்தசி 2, அவற்றிலே நாம் உண்ணாவிரதம் ஏற்பது சிறந்தது என்று கூறப்பட்டது. 4 வகையான உணவுகளையும் நாம் ஒதுக்கி வைக்க வேண்டும் அந்த நாளிலே. அன்னம், வானம், காத்தியம், லேகியம் என்ற 4 வகை. அவற்றை குறித்து நம்ம சென்ற பதிவிலே பார்த்தோம். அதை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கணும்னா அந்த பதிவை நாங்கள் பார்க்கணும் கேட்டுக்கொள்கிறோம். அந்த நாளிலே இந்த 5 விதமான பாவங்களையும் செய்யக்கூடாது என்பது குறித்து என்ன 5 விதமான பாவங்கள் என்பது பற்றியும் நம்ம பார்த்தோம். ஐம்பாவம் என்பது பஞ்சசூனு, எரித்தல், புடைத்தல், அரைத்தல், மெழுகுதல், இடித்தல் போன்ற காரியங்களை அந்த உபவாசத்தை கடைபிடிப்பவர்கள் அன்றைய தினம் செய்யக்கூடாது, அந்த உபவாசத்தின் போது செய்யக்கூடாது என்று நாம் பார்த்தோம். அப்ப அந்த சமயத்தில் வேறு எதைத்தான் நாம் செய்வது என்று சொன்னால், அறிவுரை கேட்டல், நினைத்தல், உரைத்தல், திறவதன் செய்யப்படும் என்று அந்த குறட்பாவையும் நம்ம சென்ற பதிவிலே பார்த்தோம். அதில் முக்கியமாக உபவாச நாளிலே என்ன நாம் செய்ய வேண்டும் என்ற இடத்திலே நாம் அந்த பதிவினை நிறுத்தியிருந்தோம்.
சுவாத்தியாயம், தியானம் இந்த இரண்டையும் அந்த நாளிலே நாம் ஏற்று செய்ய வேண்டும் என்று நமக்கு உரை நூல்களிலே கூறப்படுகிறது. சுவாத்தியாயம் என்பது அரகந்தரால் அருளப்பட்டு கணதரரால் விளக்கப்பட்ட அறநூல்களை படித்தல். அரகந்தருடைய ஆகமம் மூல ஆகமம், மூல கிரந்தம். அது கணதரர் அவர் சொல்றார் இல்லைங்களா, அது உத்தர கிரந்தம். அதே நேரத்திலே அதுக்கு விளக்க உரைகளாக நமக்கு ஆச்சாரியர்கள் பலவற்றையும் தெரிவித்திருக்கிறார்கள். அவை சார்பு நூல்கள் என்று சொல்லக்கூடிய உத்தரோத்தர கிரந்தம் என்று கூறப்படும். அந்த நூல்கள் தான் தற்போது நமக்கு கிடைக்கப்பெறுகின்றன. அவை காலகாலமாக சுவடிகளிலும் வாய்ச்சொல்லாகவும் சுவடிகளிலும் இருந்து தற்போது புத்தக வடிவிலே நமக்கு கிடைக்கப்படுகிறது நிகழ்காலத்திலே. அவற்றை மீண்டும் மீண்டும் அந்த ஆகம நூல்களை கற்றல், படித்தல், ஓதுதல், இதனை சுவாத்தியாயம் என்று நாம் கூறுகிறோம். அந்த பணியினை உபவாச நாட்களில் தவறாது செய்ய வேண்டும். அதே நேரத்திலே ஒன்றை முன்வைத்து, அதாவது ஏகாக்கிர சிந்தனை, சிந்தா, ஏதாவது ஒரு பொருளை, ஒரு பொருள் சிந்தனை என்று நம்ம இதை கூறலாம். ஏதாவது ஒரு பொருளை மனதிலே நிறுத்தி மனதை கட்டுப்படுத்தி அதையே சிந்திப்பது. 12 வகையான சிந்தனைகளை பற்றி நாம் பார்த்திருக்கிறோம். நிலையாமை முதலிய சிந்தனை, நிலையாமை, அறனின்மை என்பது போன்ற சிந்தனைகள். அந்த சிந்தனைகளில ஒரு நேரத்திலே நாம் தியானம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட பொருளை நினைத்து அது குறித்த ஆகமம் கூறுகின்ற கருத்துகள், நம்ம ஆச்சாரியர்கள் கூறியிருக்கின்ற கருத்துகள், நமக்காக தோன்றுகின்ற நல் தியானங்கள், இவற்றையெல்லாம் செய்யும். இந்த இரண்டுமே அகத்தவம், அதாவது புறத்தவம் என்று நம்ம பார்த்துருக்கிறோம். 6 வகையான புறத்தவம். ஆனால் இந்த இரண்டும் அகத்தவத்திலே அடங்கும். இதுபோல் அகத்தவங்களை முறையாக பின்பற்ற வேண்டும் என்றால் உபவாசம் போன்ற புறத்தவங்களை மேற்கொள்ள வேண்டும். உபவாசம் என்பது புறத்தவம், நமக்கு உடலை வைத்து செய்யக்கூடியது. அதுபோல இந்த புறத்தவங்கள், உபவாசம் போன்றவை இந்த அகத்தவங்களை நிலை நிறுத்துவதற்காக குறிக்கோளாக கொண்டிருக்கின்றன. அதனால அகத்தவங்கள் முழுமையாக நிறைவேற புறத்தவங்கள் உதவுகின்றன என்ற விஷயத்தையும் நம்ம இந்த இடத்திலே தெரிந்து கொள்கிறோம். இப்போ அந்த இடத்துல உபவாசம் என்பது குறித்து பார்த்தோம். போசதம் என்று, போசதோ உபவாசம் என்பதுதான் இதற்கு தலைப்பு. உபவாசம் என்று ஒரு சொல், அது குறித்து நம்ம பார்த்தோம். உணவை முழுமையாக தியாகம் செய்வது, 24 மணி நேரம், 36 மணி நேரம், 48 மணி நேரம் என்று நாம் பார்த்தோம். போசதம் என்றால் என்ன? உண்டி மறுத்தல் உபவாசம், போசதம் உண்டல் ஒருபோது எனல்.
அதாவது இந்த நான்கு வகையான உணவுகளை முழுவதுமாக விலக்கி வைப்பது உபவாசம். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்தோம். 24 மணி நேரம் அல்லது 36 மணி நேரம் அல்லது 48 மணி நேரம். அதற்கேற்ற மாதிரி முதல் நாள் பாரணை, ஒரு நாள் உபவாசம், முதல் நாள் தாரணை, ஒரு நாள் உபவாசம், அடுத்த நாள் பாரணை. அப்படி பார்க்கும்போது 48 மணி நேரம் வந்துடும். இல்லையா, முதல் நாள் இன்னைக்கு சாயந்தரம் கூட சாப்பிட்டுட்டு இருக்கலாம். அதன் பிறகு 24 மணி நேரம் இருந்து பாரணை என்பது அந்த 12 மணி நேரம், அதை முடித்து பாரணை செய்வது அது ஒரு வகையான உபவாசம். இல்லை, இன்றைக்கு காலையிலிருந்து நாளைக்கு காலையில் வரைக்கும் 24 மணி நேரம் எடுப்பது அது ஒரு வகையான உபவாசம். அவரவர்களுக்கு தகுந்த மாதிரியான உபவாசங்களை எடுத்துக்கொள்வது ஒரு வழக்கமாக இருந்திருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே 48 மணி நேரம் இருப்பது தான் உபவாசம். முதல் நாள் முற்பகல் வரைக்கும் மதிய உணவை எடுத்துக்கிட்டால் மதிய உணவை எடுத்த பிறகு அதன் பிறகு எதுவும் உண்ணாமல் இருந்து அடுத்த நாள் முழுவதும் உண்ணாமல் இருந்து அதற்கு அடுத்த நாள் மூன்றாவது நாள் மதியம் உணவை அந்த 48 மணி நேரம் கழித்த அந்த உணவினை ஏற்று பாரணையை முடிப்பது அதுதான் உத்கிஷ்ட உபவாசம் என்று சொல்லலாம், உயர்ந்தபட்ச உபவாசம். அதே நேரத்தில் ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு மட்டும் ஏற்பது போசதம் எனப்படும். இன்றைக்கு ஒரு நாளைக்கு நம்ம இருக்கிறோம், ஒரு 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 வேளை உணவு மட்டும் ஏற்றுக்கொள்வோம், அது போசதம் என்று. அந்த 24 மணி நேரத்தில் ஒரு வேளை உணவு மட்டும், மதிய உணவு மட்டும் நம்ம ஏற்றுக்கொள்வோம் ஆனால் அதற்கு போசதம் என்று பெயர். நம்ம என்ன செய்வோம், அதை ஒரு பொழுதுன்னு சொல்லுவோம். இன்று இரண்டு பொழுதுன்னு சொன்னால் மதியம் அந்த ஏதாவது விரதம் இருக்கும் பொழுது விரதத்தை முடித்து விட்டு சாப்பிட்டுட்டு சாயந்தரத்துக்கு ஏதாவது வைத்துக்கொள்வது, அதுவும் இரண்டு வேளையை துவிதாகாரம் என்று நமக்கு விரதம் கொடுக்கும் போதே சொல்வார். இது ஒரு நாளைக்கு ஒரு உணவு மட்டும் ஏற்பது என்பது போசதம். அதனால உபவாசத்துக்கும் போசதத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு இந்த குறட்பாலே நமக்கு கூறப்படுகிறது. சதுராஹார விசர்ஜனம் உபவாச புரோஷத ச கிருத புக்தி ச புருஷதோபவாசோ எது போஷ்யாரம்ப ஆசரதி. ஆரம்பம் ஆசரதி என்று பிரித்து. அன்னம் பானம் காத்தியம் லேகியம், இதுதான் சதுராஹார விஜர்சனம். சதுர ஆகார விஜர்சனம். சதுர் என்று சொன்னால் நான்கு, நான்கு விதமான ஆகாரங்களை விஜர்சனம் விட்டு விடுதல். அதுதான் ஏற்கனவே பார்த்தோம். அன்னம் பானம் காத்தியம் லேகியம் என்று. அன்னம் என்றால் உணவு, சோறு போன்ற உணவை சாப்பிடுதல். பானம் என்றால் ஜூஸ் போன்றவற்றை குடித்தல்.
காத்தியம் என்றால் கடித்து சாப்பிடக்கூடிய தின்பண்டங்களை எல்லாம் சாப்பிடுதல் காத்தியம். லேகியம் என்றால் நக்கி சாப்பிடுவது, தேன் போன்றவற்றையெல்லாம் நம்ம கையிலே வைத்து உள்ளங்கையிலே வைத்து நக்கி சாப்பிடுவது அது லேகியம். அந்த திரவம் மூலமாக கொஞ்சம் கட்டியான திரவமாக இருக்கும், அது லேகியம். இவற்றையெல்லாம் முழுவதுமாக விடுவது உபவாசம். அதே கருத்து தான் இங்கேயே ரத்னகண்டக சிராவகாசாரத்தினுடைய 109வது காதையில் கூறப்படுவதை நாம் பார்க்கிறோம். உபவாசத்திற்கு முன்னால் ஒருவேளை உணவு மட்டும் ஏற்றல் புரோஷதம் தாரணை. அடுத்த நாள் முழுவதும் உணவை தியாகம் செய்தல் உபவாசம். அதற்கு அடுத்த நாள் ஒருவேளை உணவு மட்டும் எடுப்பது புரோஷதம். மறுபடியும் புரோஷதோ உபவாசம். ஏன்னா ஏற்கனவே புரோஷதம் தாரணையில் எடுத்துட்டோம், உபவாசம் அடுத்த நாள் செய்துட்டோம், அதற்கு அடுத்த நாள் பாரணை செய்கிறோம். இப்போதான் 48 மணி நேரம் முடியுது. அதை முழுவதுமாக சேர்ந்து செய்வது தான் புரோஷதோ உபவாசம் என்று கூறப்படும். புரோஷதம் என்றால் ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு மட்டும். அதைத்தான் இந்த இடத்துலையும் நமக்கு ஆச்சாரியர். போசது உபவாசம் என்றுரைப்பர் பட்டினி விட்டு ஆரம்பம் செய்யானின். உபவாசத்திற்கு முன்னாலும் அடுத்த நாளும் ஒருவேளை உணவு மட்டும் ஏற்றுக்கொண்டு உபவாச நாள் அன்று முழுமையாக உணவை விலக்குதல். அந்த காலங்களில் உழவு முதலிய அன்றாட தொழிலையும் விட்டு விலகி இருத்தல் போசது உபவாசம் எனப்படும். இப்போ அந்த காதையில சொன்னதை இங்கு அருங்கலச்செப்பு குரட்பாவில் அதே வருது. ஆரம்பம், அதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஆரம்பம் என்பது நாம் செய்கின்ற விவசாயம் முதலிய தொழில்கள், அதைத்தான் ஆரம்பம் என்று கூறப்படும். அந்த இடத்துல நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அதையும் செய்யக்கூடாது. அன்றைய தினம் உழவு தொழிலே இருப்பவர்கள் உபவாசத்தினைக்கு அதையும் செய்யக்கூடாது, எந்த தொழிலும் ஈடுபடக்கூடாது. எதில் ஈடுபட வேண்டும் என்பதனை நம்ம பார்த்தோம். சுவாத்தியாயம், தியானம், இந்த ரெண்டுல தான் அவங்க கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதை நம்ம பார்த்தோம். இப்போ இதுக்கு இறப்பு, அதாவது அதிச்சாரம். உபவாசத்துக்கு அந்த போசத உபவாசம் என்று கூறப்படுகின்ற போசதம் என்று கூறப்படுகின்ற அந்த விரதத்திற்கு உபவாசம் அதிசாரம். நோக்கி துடையாது கோடல் மலம் துரத்தல் சேர்க்கை படுத்தல் இறப்பு. அதுக்கு என்ன அதிசாரங்கள் என்று சொன்னால், நோக்கி துடையாது கோடல், உபவாச களைப்பால பொருள்களை சரியாக ஆராய்ந்து பார்க்காமல் உபயோகித்தல். ஒரு பொருளை எடுக்கிறோம், வைக்கிறோம், பாயை விரிக்கிறோம், அந்த பாயை விரித்து அதை உட்கார்றோம் அல்லது படுக்கிறோம். அந்த மாதிரி நேரங்களில் அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எந்த ஆராய்ச்சினா, சிற்றுயிர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கிறதா, நம்ம போடுற இடத்துல எதுவும் சிற்றுயிர் இல்லாமல் இருக்கா, எறும்பெல்லாம் இல்லாமல் இருக்கா, அப்படி பார்த்துட்டு தான் அந்த பொருள்களை வைக்க வேண்டும், எடுக்க வேண்டும்.
அதே போல மலம் சிறுநீர் கழித்தலும் போதும் சிற்றுயிர்களுக்கு துன்பமில்லாத வகையிலே அவற்றையும் செய்ய வேண்டும். அதுதான் மலம் துரத்தல். சேர்க்கைப்படுத்தல், கட்டிலில் படுக்கிறது, மெத்தை போட்டு கட்டிலில் மெத்தை போட்டு அன்றைய தினம் கோரைப்பாய் விரித்து, அந்த காலத்துலாம் ஓலைப்பாயின்னு சொல்லுவாங்க, அது போன்று பாய்களை விரித்து அதிலே படுக்க வேண்டும். இரவிலே நாம் உறங்கும் போது கூட அதில் தான் படுக்க வேண்டும் என்பது இந்த மூன்று அதிசாரங்கள். அதெல்லாம் கட்டில படுத்து அது அதிசாரம். அடுத்ததாக இரண்டு அதிசாரங்கள், மொத்தம் 5 அதிசாரங்கள் எல்லாத்துக்கும் வருது. நம்ம பார்த்தோம். கிரியை விருப்பு கடைப்பிடியின்மை உரிதின் இறப்பு இவை 5. ஏற்கனவே 3 சொல்லியாச்சு. பசியின் காரணமாக வழக்கான வழிபாடு செயல்களில் ஆர்வம் இல்லாமல் இருக்கும். இப்போ கிரியை விருப்பு கடைப்பிடி, அதாவது நம்ம அன்றைக்கு வழக்கமாக பகவானுக்கு பூஜை செய்கிறோம், கோயிலுக்கு போய் வரோம், அங்கே ஏதாவது ஸ்துதி படிக்கிறோம், இது வழக்கமாக வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை அன்றைக்கும் தவறாமல் கடைபிடிக்கணும். நம்ம இன்னைக்கு உண்ணாவிரதம், உணவு உண்ணுவது கிடையாது, அதனால் உடம்பு களைப்பாக இருக்குது, அதனால் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், நம்ம பூஜை செய்ய வேண்டியதில்லை அல்லது அந்த சுவாத்தியாயத்தை மேற்கொள்ள வேண்டியதில்லை என்று ரெஸ்ட் எடுத்துக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடாது. பசியின் காரணமாக வழக்கமான வழிபாடு செயல்களில் ஆர்வம் இல்லாமல் இருத்தல் அதிசாரம். அதே போல விருப்பு கடைபிட, வீட்டு வேலைகளில் ஈடுபட்டு மனதை அலைவிடுதல். அன்றைக்கும் ஏதாவது ஒன்று சரி நம்மளை விவசாயம் தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, அன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் எடுத்து இந்தாண்ட வைக்கிறது, சுத்தம் பண்ணுறது, அது அதன் பிறகு வேறு வீட்டுக்குள்ளாரே இருக்கக்கூடிய வேலைகள் சிலவற்றிலே ஈடுபட்டு மனதை அலைய விடுதலும் கூடாது. அன்றைய தினம் அதுக்காக படுத்து தூங்கணும்னு கிடையாது, அதுவும் தவறுன்னு தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. அன்றைய தினம் வழக்கமான செயல்களில் தான் ஈடுபட வேண்டும். இன்றைக்கு களைப்பாக இருக்குதுன்னு படுத்து தூங்கிட்டு உபவாசம் இருக்கிறோம், நம்ம படுத்து தூங்கிட்டு அப்புறம் எழுந்திரிச்சா அடுத்த நாள் நைட்டும் ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் முடிச்சிக்கலாம் அப்படின்னு செய்வதும் உபவாசத்திற்கு அதிசாரமாகத்தான் அமையும். வீட்டு வேலைகளில் ஈடுபடக்கூடாது என்று சொன்னால் எதை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்களோ அதை செய்ய வேண்டும். சுவாத்தியாயத்தையும் தியானத்தையும் தவறாமல் செய்ய வேண்டும். இந்த வழக்கமான வீட்டு வேலைகளில் செய்யக்கூடாது. நம்ம வெளியே போலே வீட்டில் இருக்கிறோமே, வீட்டில் இருக்கிற வேலைகளையாவது அன்னைக்கு செய்வோம்னா அந்த வேலையிலும் ஈடுபடக்கூடாது. அதுபோல் இவை ஐந்தும் உபவாச விரதத்தின் அதிசாரங்கள். அது குறித்து நமக்கு ரத்னகண்ட சிராவச்சாரம் கூறுகிறது. கிரகண விசர்கா சரண்யாய் தரணான்ய திருஷ்ட நிருஷ்டான்ய நாதராஸ்மரணே யத் பிரசதோபவாச வியதிலங்கன பஞ்சகம் ததீதம்.
வியதிக்கிரமம் என்று சொல்கிறார், செய்யக்கூடாதவை அந்த பஞ்சகம், அந்த ஐந்து என்ன அப்படின்னா, உபவாச நாளன்று பொருள்களை எடுக்கும் போதும் வைக்கும் போதும் சோதித்து பார்க்காமல் செய்வது விருகணாதிச்சாரம். அந்த பேர் அதில் வடமொழியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு நம்ம தெரிந்து கொள்வதற்காக விருகணா அதிச்சாரம், விருகண அதிச்சாரம் என்று. அதாவது ஏற்கனவே நம்ம பார்த்தது தான், சிற்றுயிர்கள் எங்கே இருக்குதா அப்படின்றத பார்த்து சோதித்து பொருள்களை வைக்க வேண்டும், எடுக்க வேண்டும். இடத்தை சரிவர பார்க்காமல் சோதிக்காமல் மலஜலம் கழிப்பது விசர்கா அதிச்சாரம், விசர்க அதிச்சாரம். நன்கு சோதித்து பார்க்காத இடத்தில் பாய் படுக்கை முதலிய பொருள்களை வைப்பது விரிப்பது அசரண அதிச்சாரம். அதற்கான வடமொழி சொல் வேற ஒன்று. அடுத்தது உபவாசம் அல்லது விரதம் ஆகியவற்றின் மீது பற்று இல்லாமல் இருப்பது அநாதர அதிச்சாரம், அநாதராச்சாரம். அதாவது அதை ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இஷ்டம் இல்லை எல்லாரும் உபவாசம் இருக்கிறாங்கன்னா நம்மளும் உபவாசம் இருந்தோம்ன்ற ஒரு மனசுல வந்து அந்த முழு பற்று இல்லாமல், முழு ஈடுபாடு இல்லாமல் உபவாசம் இருந்துக்கிறது, அது வந்து அநாதர அதிச்சாரம். உபவாச நாட்களில் கடைபிடிக்க வேண்டிய கிரியைகளை மறந்துவிடுவது, வழக்கமாக செய்ய வேண்டிய வேலைகளை மறந்துவிடுவது விஸ்மரணா அதிச்சாரம். விஸ்மரணா என்றால் மறதி, விஸ்மரணா அதிச்சாரம். அது ஏற்கனவே அருங்கலச்சிப்பில் அந்த கூறியிருக்கின்றத இந்த இதிலே பார்க்கலாம். உண்மையிலே ரத்னகண்டக சிராவச்சாரம் தான் முதல் நூல், அதிலிருந்து அதனோட செப்பு வந்திருக்க வேண்டும். அதனால நம்ம அந்த நூலை படிக்கும்போது இந்த மூல நூலை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்தால் தான் இதை நம்ம தெரிந்து கொள்கிறோம். இவ்வாறு நம்ம அந்த போசத உபவாசம் என்கின்ற அந்த இரண்டாவது சிக்ஷா விரதம் குறித்து பார்த்தோம். இன்னும் ரெண்டு சிக்ஷா விரதங்கள் இருக்கின்றன, அவற்றையும் நாம் தொடர்ந்து பார்த்து இதனை முடிவு செய்யலாம். வழக்கம் போல நல்லறம் என்கின்ற இதில் தத்துவ சூத்திரம் தற்போது தொடங்கி நடந்திருந்தாலும் நமக்கு அருங்கலச்செப்பு நூலையும் முழுமையாக முடித்துவிடும் என்ற எண்ணத்தில் இந்த பதிவினை மேற்கொள்ள, இதை தொடர்ந்து தாங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றும் இதனை பிறருக்கும் ஃபார்வேர்டு செய்து அவர்கள் அறிவதற்கு, ஏன்னா இது இல்லற நெறியாக இருப்பதனால் அதை எதை கடைபிடிக்க வேண்டும் என்பதை தெரிந்தாவது நாம் வைத்துக் கொள்ள வேண்டும், முடிந்தவரை கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே பதிவுகள் மேற்கொள்ளப்படுவதனால் அதற்கு பயனுள்ளவர்களுக்கு பயனளிக்கும் வகையிலே இதனை ஃபார்வேர்டு செய்யுமாறும், தாங்கள் தொடர்ந்து இதனை பார்த்து லைக் என்ற பொத்தானை அழுத்துமாறும் கேட்டுக்கொள்கிறேன். நல்லறம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. ஜெய் ஜெயந்த்.